பரிசு பெற்றது காவிய ஜனனி அவங்க வாங்க. அப்படியே நம்முடைய பேரண்ட்ஸுகளுக்கு அப்படியே சொல்லுங்க, உங்களுடைய திட்டம் என்ன, எதிர்காலத்துடைய உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி சொல்லுங்க. அது அறக்கட்டளைக்கு
இன்று இங்கே என்னை- என்னையும் என் கூட இருக்கிற இந்த ரெண்டு பேரையும் வாழ்த்த வந்த அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பெற்றதை விட அந்த வெற்றியை மற்றவங்க பாராட்டி வாழ்த்தும் போதுதான் இன்னும் மேன்மேல போகணும் போகணும் அப்படிங்கிற அந்த ஊக்கமும் அந்த உத்வேகமும் வரும். அது
மற்றவங்க இல்லை, உங்க அப்பா அம்மா நாங்க
அந்த ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்த மகாசக்தி இந்திரன் அஹ், அறக்கட்டளை இந்த பாராட்டு விழா நடத்தின அவங்களுக்கு என்னுடைய தரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வந்து என்னுடைய கனவு வந்து ஒரு சிவில் சர்வெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதா என்னுடைய எய்ம். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணுன்றது. அந்த அதற்கான என்னுடைய முழு முயற்சியை கொடுத்து அந்த ஆஃபீஸர் ஆகி இங்க இதே மேடையில உங்க- மறுபடியும் உங்ககிட்ட இருந்து பாராட்டு பெறுவேன் அப்படின்னு நம்புறேன். நான் அதற்கான என்னுடைய முயற்சிகளையும் நான் கண்டிப்பா கொடுப்பேன். எல்லோருக்குமே ரொம்ப நன்றி.
பாராட்டு பெறுறது மட்டும் இல்ல, சமூகத்துக்கான சேவையை செய்யணும். ஐஏஎஸ் ஆகி சமூகத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு சேவை செய்ய பாருங்க. சரி சரி தம்பி,
என்னைய அப்புறம் இங்கே ரெண்டு கேர்ள்ஸ் எல்லாருக்கும் வா- வாழ்த்த வந்த எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னோட பெற்றோர்கள் அண்ட் உறவினர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் எனக்கு இந்த மாதிரி மேடை பேசினா பேசி பழக்கம் இல்லை. இன்னும் அது டிசைட் ஆகாம தான் இருக்குது என்ன எய்ம் எடுக்கிறது. நான் டாக்டர்னு வச்சுருந்தேன், ஆனால் எல்லா பேரும் டாக்டர் ஆகுறாங்க. ஸோ அந்த முடிவை மாற்றிக்கலாம், வேற ஏதாவது ஆகலாம் ஆகலாம்னு முடிவு வந்துச்சு.
என்ன வேணாலும் சரி, நீ டாக்டரானா சமூகத்துக்கு சேவை செய்யணும், என்ஜினியர்னா சமூக மக்களுக்கு சேவை செய்யணும், ஐஏஎஸ் ஆனா சமூக மக்களுக்கு சேவை செய்யணும். நீ போனதுக்கு அப்புறம் சமூகத்துக்கு பாருங்க கொஞ்ச நாள் எங்களை மாதிரி. ஓகே, நன்றி.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த இடத்துக்கு வந்து எங்க மூணு பேரையும் பாராட்டிருக்காங்க. நீ எனக்கு ரொம்ப உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தவங்களை பார்த்து, ஸ்டேட் தேர்ட் எடுத்தவங்க பார்த்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இது ஒரு நல்ல மோட்டிவேஷனா இருக்கு. நான் இன்னும் நல்லா சாதிக்கணும், டுவெல்த் இன்னும் எவ்வளோ ஹையர் செகண்டரி படிச்சா நம்ம நல்லா சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. என்னோட ட்ரீம் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணுன்றது.
என்னோட எய்ம் வந்து எல்லாருக்குமே என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உதவிகள் செய்யணுன்றது என்னோட ஆசை. கண்டிப்பாக நான் செய்வேன் நம்பிக்கை எனக்கு இருக்கு. ரொம்ப நன்றி.
நீங்க சயின்டிஸ்ட் ஆராய்ச்சியாளராகும் பொழுது இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பாண்டியர்கள் தான் அப்படிங்கிறத இந்த மக்களுக்கு, இந்த உலகத்துக்கு சொல்லுவோம். ஓகேவா? இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்துல மிக மகிழ்ச்சியா இருக்கு. இந்த குழந்தை செல்வங்கள் பாராட்டு பெற்று அத்தனை பேரும் அமைதியா உட்கார்ந்து இது புதிய ஒரு தேவேந்திர குல வேளாளர்களுடைய கூட்டமா தெரியுது. ஏன்னா வந்து இவ்வளவு பொறுமையா இருந்து செய்யறதெல்லாம் வந்து நம்மால் பொறுமையே இருக்காது, நிறைய பார்த்தோம். ஆனா இதெல்லாம் வித்தியாசமா இப்போ மாறு மாறிட்டு வரும், நிறைய விஷயங்கள் இப்ப மாறிட்டு வர மாற்றங்கள் இருக்கு. எஸ்பெஷலி நம்ம பெண்கள் பாருங்க, உட்கார்ந்த இடத்துல அப்படியே இருக்கிறாங்க. நம்மளால மட்டும்தான் எழுந்திரிச்சு அது போறது வர்றது போறது வர்றது இருக்காங்க. இருந்தாலும் வந்து இது பெரிய பாராட்டு. இந்த குழந்தை செல்வங்கள் மேலும் மேலும் வளரணும், வளர்ந்து சமூகத்துக்கு சேவை கொஞ்ச நாளும் சமூக பார்வை இருக்கணும். எதுக்காக நாங்க வந்து இந்த வேலையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை அமைதியா ஃப்ரீயா ஜாலியா போலாம் அப்படின்னு இல்லாம என்னுடைய உறவுகள், என்னுடைய குழந்தைகளை நம்ம பார்க்கணும், அவங்கள பாராட்டு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை பேர் வந்து நின்று இந்த பாராட்டு தெரிவிக்கிறாங்கன்னா, இது பாராட்டு மட்டும் இல்ல, அவங்களோட வாழ்த்துக்கள், உங்களுடைய ஆசீர்வாதங்கள், அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலும் மேலும் மிகப்பெரிய ஒரு ஆட்களா நீங்க மேல வளர்றதுக்காக தான் இந்த ஆசீர்வாதம். யாரு உங்களை வாழ்த்தினாலும் வாழ்த்தாட்டியும் இந்த தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் உங்களை வாழ்த்தும் என்கிற ஒரு அடிப்படை தத்துவத்தோடு உங்களை நாங்கள் வாழ்த்தி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். நீங்க போங்க. நம்முடைய அறக்கட்டளையுடைய மகாசக்தி இந்திரனுடைய அறக்கட்டளையுடைய செயலாளர் தம்பி மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதன், மீடியா இவங்கள்ட்ட இருக்கு. அந்த மீடியா மூலமா நிறைய விஷயங்களை அவங்க பண்ணிட்டு வர்றாங்க. தம்பி தினேஷ் மாதிரி இவரும் மீடியா வச்சிருக்காரு, நல்லா சிறப்பா பண்றாரு. IRAVATHAM MEDIA நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் யூடியூப்ல. தம்பி உட்காருங்க உட்காருங்க, சாரி. IRAVATHAM MEDIA இவங்களுடைய மீடியா நீங்க பாத்தீங்கன்னா யூடியூப்ல பாத்தீங்கன்னா ஐராவதம் அப்படின்னு வரும். அதே மாதிரி டிகேவி டிகேவி ராஜாஸ் மேலே வாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு தெரிவிங்க. தினேஷ் கொஞ்சம் மேலே வாங்க.
நேரம் கொஞ்சம் உள்ள தள்ளி தள்ளி.
இந்த மீடியா பேரு வீரத்தமிழன் மீடியா, பேரே வீரத்தமிழன். அதுல வாங்க.
வாங்க, வீரத்தமிழ் மீடியா வாங்க. இல்ல, இவங்களாம் ஏன் நம்ம கூப்பிட்டு பாராட்டு தெரிவிக்கிறோங்கிற விஷயம் தெரியுமா? நம்மளை ரவுடினோ நம்மளை தாழ்த்தப்பட்டவனோ தலித்தனோ பேசும்போது வேற யாரும் கேட்க மாட்டாங்க, இவங்க தான் கேட்கிறாங்க. இவங்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு இல்லாம சூழல் இருக்கு தெரியுங்களா? ஒரு விஷயம் இவங்க பேசும் பொழுது டைரக்டா இவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க, அட்டாக் பண்றாங்க. அதெல்லாம் உயிரை பொருட்படுத்தாது இந்த விஷயத்தை செய்யறது மிகப்பெரிய ஒரு இவங்களுக்கு நம்ம எழுத்துக்கணும்னு பாராட்டு தெரிவிக்கணும். தயவு செய்து எழுதணும்னு பாராட்டு தெரிவிக்கணும். மிக்க நன்றி. அமைதியா உட்காருங்க.